Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஷாப்பிங் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நிறைய சாரீ கலெக்ஷன், அதாவது சில்க் சாரீ, பட்டு சாரீ, பூனை சாரீ, அப்புறம் ஸ்டோன் சாரீ, அந்த மாதிரி நிறையவே போட்டிருந்திருப்பேன். அந்த சாரியில் வந்து நாங்கள் வந்து என்ன திங்ஸ் எல்லாம் எடுத்தோம், அப்புறம் குழந்தைக்கு என்னதெல்லாம் எடுத்தோம் அப்படிங்கிறது. குழந்தைக்குள்ளது வந்து வெரைட்டி வெரைட்டி நிறைய வெரைட்டி, அவங்களுக்குள்ள ட்ரெஸ்ஸும் நம்மளுக்குள்ள சாரியும் ஒரே ரேட்டுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஃப்ராக்கெல்லாம் அண்ணன் அப்படி ஒரு ரேட்டாக இருந்துச்சு. சென்னை சில்க்ஸு, அதுக்கப்புறம் ஆர்எம்கேவி அந்த மாதிரி பார்த்தா நான் பட்டு எங்கேயுமே எனக்கு வந்து அந்த ரெண்டு கடையிலையுமே அதிக ரேட்டாக தான் இருந்த மாதிரி தோணுச்சு. ரேட்டு வந்து பெரிய பெரிய ஸ்டோர்ஸ், போத்தீஸ், அதுக்கப்புறம் சென்னை சில்க்ஸ், ஆர்எம்கேவி, இங்கே எல்லா இடத்துலையுமே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. நீங்கள் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நாங்கள் வந்து ஆர்எம்கேவியில் பார்த்தோம் ஒரு சாரீ, அது வந்து சென்னை சில்க்ஸில் அதிகமாக காமிச்சிச்சு. சென்னை சில்க்ஸில் ஒரு அதே தான் குவாலிட்டி வைஸ் ரெண்டுமே சேம் தான். ஆனால் அங்கே ஒரு ரேட்டு போட்டிருக்காங்க, இங்கே எப்படியும் 200 ரூவா எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அப்படி இப்படி இருந்துச்சு. சரி, நாங்கள் கடைசியாக வந்து அங்கெல்லாம் பார்க்காம வேறு ஒரு கடையில், சம்மந்தமே இல்லாத ஒரு கடையில் வந்து துணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கலர், இந்த கான்ட்ராஸ்ட்டில் வந்து கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் காம்பினேஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் பார்த்துக்கோங்க. அதாவது இந்த பிங்க்கு வந்து இதில் இந்த கலருக்கு மிக்ஸ் ஆகி வரும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. அதுவும் நாங்கள் நைட்டு இருட்டில் பார்த்தோமா, ஒரு 9 மணிக்கு பார்த்தோமா, அந்த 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 அவங்க போட்டிருக்கிற அந்த லைட்டுக்கும் அந்த சாரீக்கும் டாப்பாக தூக்கி காமிச்சிச்சு. பட் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிராண்டாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அந்த சாரீ ஒர்த்து கிடையாது. சிம்பிளாக ஒரு ரிசப்ஷன் அந்த மாதிரிக்கு நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. பட்டு இதெல்லாம் உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. பட் உள்ளெல்லாம் அந்த அந்த உள்ள அந்த துணியெல்லாம் பிரிந்து பிரிந்து வர ஆரம்பிச்சிட்டு உள்ளே உள்ளதெல்லாம் எடுத்தாலே எடுத்தாலே அப்படி நான் இப்போ உதிரி காமிக்கிறேன், அதில் உள்ளே உள்ளதெல்லாம் அப்படி கீழே உளுர ஆரம்பிச்சிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் வந்து இதை வந்து எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, நம்ம மாற்றிடலாம், உனக்கு பிடிக்கலனா மாற்றிடலாம் அப்படின்னாங்க. பட் நம்ம மனசு எப்படி குரங்கு மனசு மாதிரி, நம்மளுக்கு இதை பார்த்தா அது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நம்ம இதை கொடுக்கணும்னு நினச்சா அங்கே போய் பார்ப்போம், அப்படி நம்ம ஆசைகள் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும். அதனால் எனக்கு வேண்டாம், இதுவே ஓகே தான், இதே வச்சுக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னேன். பட் வேண்டாம், உனக்கு திருப்தி இல்லைன்னா அதே போட்டு புலம்பிட்டே இருப்ப, மனசு ஒரு மாதிரி இருக்கும், அதனால் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நான் ஒருக்கா கூட நான் இதை உங்களுக்கு உடுத்து காமிக்க, நல்லா இருக்குதான்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து மாற்றலான்னு சொன்னாங்க. பட்டு எனக்கு வந்து அதில் ஒரு இது இல்லை, அதனால் இருக்கட்டு அப்படி நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். நான் உடுத்து காமிக்கிறேன். பட் நல்லா உடுத்து நீட்டாக பொறுமையாக உடுத்துருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி கலரும் என்கிட்ட கிடையாது. இந்த மாதிரி சேரீயில் அந்த அதாவது டபுள் லைன் அப்படி காமிக்கும் பார்த்துக்கோங்க, அந்த லைட்டுக்கு டபுள் லைன் மாதிரி. பட் நல்லா தான் இருந்துச்சு மக்களே, உடுத்தா சூப்பராக தான் இருக்கும். நான் ப்ளவுஸ் எல்லாம் போட்டு நல்லா ஆரி ஒர்க்லாம் வச்சு உடுத்தேன். ப்ளைன் பிங்க் ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, அதில் ஆரி ஒர்க்கு கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டாப்பாக அந்த ஆளையே தூக்கி காமிக்கும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்ன நம்மளுக்கு வந்து இந்த நான் வந்து இந்த என்ன ரேட்டில் பார்த்தேன் அப்படின்னா 3000 2000 அந்த ரேஞ்சில் நம்ம வந்து கேட்டோம். பட்டு அவங்க வந்து இந்த சாரீலாம் இந்த சாரீ தான் மக்களே, இதே சாரீ தான் சென்னை சில்க்ஸில் பார்த்தேன் 3250 அந்த ரேஞ்சு போட்டிருக்கு. பட் இது வந்து நான் 2000 அந்த ரேஞ்சில் தான் பார்த்தேன். ரேட்டை பார்த்ததும் சரி, நம்மளுக்கு ஆவரேஜ் ரேட் தான், ரொம்ப அதிகமாகவும் இல்லை. நம்மளுக்கு ரேட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கணும். நல்லா நம்ம செலக்ட் பண்ணுறதுல நம்ம சூஸ் பண்ணுறதுல தேடி கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்குது மக்களே. நம்மளுக்கு உள்ளே கிடக்கும், நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். குறைஞ்ச ரேட்டில், ஐயோ அந்த குறைஞ்ச ரேட்டில் நல்லா நல்லா சூப்பராக கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். குறைஞ்ச ரேட்லேயே நம்ம உள்ளெல்லாம் பார்க்கணும். ஒரு சாரீக்கு ரெண்டு சாரீ எடுத்து போட சொல்லி அந்த அவங்க கிட்ட கேட்கணும், அவங்க எடுத்து போடுவாங்க. அதுலேயே நல்ல சாரீ குறைஞ்ச ரேட்டில் குவாலிட்டி வைசஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சாரீகள்லாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரி நம்மளுக்கு இருக்கட்டு, நான் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸையும் சரி நான் ஒருக்கா லைட்டாக உடுத்து காமிக்கேன். நம்மளுக்கு வந்து எவ்வளோ தான் துணிகள் எடுத்து தந்தாலும் நம்மளுக்கு அடுத்தடுத்து ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது நம்மளுக்கு துணி எடுத்து நம்ம அதை உடுத்து இது பண்ணும்போது அது ஒரு சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்துக்காகவே நம்ம வந்து வாங்கின துணியை வந்து ரிட்டர்ன் கொடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு வாங்கின துணியே எப்பவும் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். நம்மளுக்கு அந்த கிளாத் வைஸ் அப்படி சாஃப்டாக இருந்துச்சு மக்களே. இதை மட்டும் கொஞ்சம் நல்லா ஃப்ளீட்லாம் எடுத்து குட்டி குட்டியாக ஃப்ளீட் எடுத்து ஒரு 7 8 அந்த மாதிரி சரி அந்த நம்ம ஃப்ளீட்டு வர்ற மாதிரி எடுத்து கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். நான் சும்மா உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக சும்மா உடுத்து காமிக்கிறேன். நான் பொறுமையாக அந்த ஃப்ளீட்லாம் எடுத்து அதில் அரேஞ்ச் பண்ணி பின்லாம் குத்தி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி டாப்பாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த உள்ளே உள்ளதெல்லாம் அந்த மேலே அந்த குட்டி குட்டியாக வட்ட வட்டமாக இருக்குது பார்த்தீங்களா அந்த கட்டத்துலேயே, அதெல்லாம் ஒரு மாதிரி பிரிந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது நம்ம வந்து எவ்வளோ துணி வாங்கினாலும் நம்ம பத்திரப்படுத்தி வைக்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா தானே நான் அங்கங்கே தூக்கி போட்டுட்டா அது இதாயிராது, இதாயிரம் பார்த்துக்கோங்க. நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வருஷ கணக்காக வச்சுருக்கிற ட்ரெஸ்ஸுகளும் நான் இன்ன வரைக்கும் வச்சுருக்கேன். நம்ம இந்த இதான் ப்ளவுஸோட துணி பார்த்துக்கோங்க, பிங்க் கலரில் இருக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ சாரீ காமிச்சாச்சுல்ல, அதுக்கப்புறம் நான் பாப்பாக்கெல்லாம் எடுத்துருக்கிற ட்ரெஸ்ஸை காமிக்கேன். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கும் வந்து ஆல்ரெடி எடுத்தோம், போத்தீஸில் எடுத்தோம், ட்ரெஸ்ஸு இருக்குது.
இது வந்து பாப்பாவுக்கு எடுத்த மக்களே. பாப்பாவுக்குலாம் ஒரு ட்ரெஸ்ஸுமே கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸே அவட்ட கிடையாது பார்த்துக்கோங்க. அவள் பிறந்திருக்கிறப்பவுமே ரொம்ப கொஞ்சம் தான் வந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தைக்கு நிறைய வந்துச்சு, ரெண்டாவது குழந்தைக்கு அதெல்லாம் சும்மா நடப்புக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் போட்டாச்சு. அவளுக்குன்ட்டு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு கூட கிடையாது பார்த்துக்கோங்க. அதனால் நாங்கள் வந்து பாப்பாவுக்கு, ஏன்னா ரெண்டாவது நாங்கள் யோசித்தோம், ரொம்ப நல்ல ட்ரெஸ் எல்லாம் அப்பப்போ எடுத்திருந்தா அவள் வளர்ந்துட்டே இருக்காளா, ரொம்ப கட்டையாகவும் ஆயிடுது. அதனால் ரொம்ப தேவைக்கு வளர வளர நம்ம நல்ல ட்ரெஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வளர்ந்துட்டான்னா கொஞ்சம் பெரிய ட்ரெஸ்ஸாக எடுத்து போட்டோம்னா ஃபுல்லாகவே போட்டுப்பா. இப்போ குட்டியாக தானே இருக்கா, அதனால் அந்த ட்ரெஸ்ஸில் அவ்வளோ பைசா போட்டு முடக்கண்டாம், பிள்ளைக்கு வளர வளர நம்ம நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முக்கால்வாசி நாங்கள் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஹெவியாக ரொம்ப ரேட்டுக்கு நாங்கள் எடுத்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு நாங்கள் எடுத்திருக்கோம் பார்த்துக்கோங்க. இந்த ட்ரெஸ்ஸு வந்து நாங்கள் சென்னை சில்க்ஸில் பார்த்தோம். பட்டு ரேட்டெல்லாம் 1500 2800 அப்படி இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் அதில் கடந்துச்சு. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரேட்டை பார்த்தீங்கன்னா 1800 2000க்கு இது 595 ரூபா. நல்லா இருக்கலாம் மக்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் சொன்னேன்ல, குவாலிட்டி வைஸும் சரி, நம்மளுக்கு குவாலிட்டி வைஸும் சரி, அந்த ட்ரெஸ்ஸோட அழகும் சரி கூட்டி கொடுக்கும். நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா குறைஞ்ச ரேட்டில் எடுக்கலாம். இதே தான் மக்களே, நான் வந்து தேடினேன் ரொம்ப நேரம், ஒரு அரை மணி நேரம் கூடுதலே, சொல்லப்போனால் ஒரு மணி நேரம் பாப்பாவுக்கு ஆகிட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்எம்கேவிக்கு போனோம். அங்கே பாப்பாவுக்கு பார்ப்போம் எப்படி இருக்குது. இங்கே ஒன்னோட ரொம்ப உண்மையிலே ரொம்ப ரேட்டாக ட்ரெஸ்ஸு குவாலிட்டி நல்லா இல்லை. ஒரு மாதிரி எங்களுக்கு பாப்பாவுக்கு அது எதுவுமே பிடிக்கலை. அப்புறம் இன்னொரு ட்ரெஸ் எடுத்தோம். இது வந்து கொஞ்சம் ரேட்டு தான், பட் இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைக்குன்னு ஃபஸ்ட் டைம் நம்ம எடுக்கிறோம், கொஞ்சம் ரேட் அதிகமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப துணியில் போட மாட்டோம். பாப்பா குழந்த பொம்பளை பிள்ளைக்கு ரொம்ப துணியில் போடுறதுக்கு நகையில் அதிகமாக போட்டு சேர்த்து வச்சுக்கலான்னு துணியில் அவ்வளோவா ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த ட்ரெஸ்ஸு உண்மையிலேயே அவளுக்கு சூப்பராக இருக்கும் மக்களே. நாங்கள் போட்டும் பார்த்தோம் பார்த்துக்கோங்க. மேலே ஒரு நெட்டுக்கு வர மாதிரி வருது, கீழே வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி வருது பார்த்துக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 1525 அந்த ரேட்டு வந்துச்சு. இது வந்து ஆர்எம்கேவியில் நாங்கள் எடுத்தோம் பார்த்துக்கோங்க. எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, எங்கள் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் பிடிச்சிருந்துச்சு. இதில் மேலே லைட்டாக சைடு கை அந்த இதெல்லாம் மட்டும் தச்சு விட்டா. இது வந்து நெக்குக்கு வந்து இந்த மாதிரி நெக்லஸ் மாதிரி இருக்குது. அது நல்லா இருந்துச்சு. பட்டு நெக்லஸ்ஸு இது வந்து குத்துமோ அப்படின்னு யோசித்தோம். பட் போட்டு பார்த்தோம், அந்த சாஃப்டாக தான் இருக்குது, குத்துற மாதிரி இல்லை. புசு புசுன்னு கீழே நல்லா டாட் வடிச்சுட்டு நல்லா ஃப்ளோர்லாம் கொடுத்துருந்தாங்க. சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். இன்னொரு ட்ரெஸ் பார்த்தோம் மக்களே, அதுவும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் அது 3000 ரூபாவாம். அதுக்கு பாதிக்கு பாதி ரேட்டு அந்த ட்ரெஸ்ஸு பார்த்துக்கோங்க. சரி இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உள்ளெல்லாம் ஒரு 5ஓ 4ஓ அந்த லைன் கொடுத்துருந்தாங்க, துணியை வச்சு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் எது நல்லா இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த எனக்கு என்னமோ இந்த க்ரீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒயிட்டை விட எனக்கு க்ரீன் நல்லா பிடிச்ச மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க.
ஏன்னா நெட்டு மாதிரி வருதுல்ல, கைக்கு ஏதாவது துணி மாதிரி கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. சரி ஓகே, இது ஏதாவது நல்ல ஒரு பெரிய கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு போடலாம் அப்படின்னு நாங்கள் வச்சிட்டோம். அவ்வளோதான் மக்களே, இவ்வளோ தான் நாங்கள் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு போன வீடியோலேயே காமிச்சிருப்பேன், ஒரு சர்க்கஸ் இதுக்கு போனோம். அதை கிராஸ் பண்ணி நாங்கள் நார்மலாக அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிராஸ் பண்ணி போனப்போ அந்த சர்க்கஸ் அந்த இதெல்லாம் வந்துச்சு பார்த்துக்கோங்க. ஏய், நம்ம சூப்பராக நம்மளுக்கு எதிர்பார்க்காம ஒரு இது அமைஞ்சது தான் மக்களே. இந்த மாதிரி நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கிறது தான் பிளானு. பட்டு இது உள்ளே சர்க்கஸ்குள்ளே போகணும்னு நினைக்கல. அங்கே மீன் நிறைய மீன் வகை போட்டிருந்தாங்க. அப்புறம் உள்ளே வந்து நிறைய அந்த சர்க்கஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த ராட்டு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நான் இதுக்கு முந்தின வீடியோ நான் பெரிய வீடியோ போட்டிருந்துருப்பேன், அதை போய் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு மக்களே. இந்த சர்க்கஸ் வந்து திருநெல்வேலி அந்த சைடு தான் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு ரெண்டு, ஆனால் உள்ளெல்லாம் ரேட் அதிகமாக இருந்துச்சு. திங்ஸ் எல்லாம் வாங்கணும். இந்த மாதிரி நான் 2 ஸ்டோன் வச்சு பொட்டு வாங்கினேன். எனக்கு இந்த மாதிரி பொட்டு கல் பொட்டுலாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் நம்ம ஃபேஸுக்கு வைக்கும் போது ரொம்ப ஃபேஸ் அழகாக ஒரு லட்சணமாக நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். இந்த மாதிரி பொட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த 2 பொட்டு எடுத்தேன் மக்களே. ஒரு பொட்டு 20 ரூபா, 2 பொட்டு எடுத்தேன் 40 ரூபா. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பையனுக்கெல்லாம் சீப்புறதுக்குங்க சீப்பு எடுத்தேன் மக்களே. கொஞ்சம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன், நான் கொஞ்சம் மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாப்பா கையில் வளையலே கிடையாது, அதனால் இந்த வளையல் எடுத்தேன். இது கொஞ்சம் கோல்டன் கலரில் வர்ற மாதிரி. நான் கையில் வீட்டுக்கு வந்து போட்டு பார்த்தேன், கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருக்குது. நம்ம எப்போவுமே பெருசாக இருக்கிறது நம்மளுக்கு நல்லதுன்னு நான் எப்போவுமே ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி எதனா கொஞ்சம் பெருசாகவே எடுப்பேன். இந்த வளையல் வந்து கொஞ்சம் அமுக்கி நம்ம போடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு வளையல் 70 ரூபான்ட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பொருள் தான் எடுத்தோம் பார்த்துக்கோங்க. இவ்வளோ பொருளுக்குமே பில்லு போட்டுட்டு அதை வாங்குற 420 ரூபா சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க அதை ஏன் 420 ரூபாய்க்கு நீ என்னது எடுத்த அப்படின்னு. பாருங்கங்க, இவ்வளோ தான் எடுத்தேன். இவங்க வேறு இந்த சர்க்கஸ்ன்னு போட்டு உள்ளே போட்டிருக்காங்க, இதில் எப்படியும் எக்ஸ்ட்ரா பைசா தானே போட்டிருப்பாங்க அப்படின்னு. நான் ரொம்ப அதாவது இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஊரில் கிடைக்காத பொருள் நிறைய வெரைட்டிங்கள்லாம் கிடச்சிச்சு பார்த்துக்கோங்க. நான் எதிர்பார்க்காத பொருள்லாம் உள்ளே கிடச்சிச்சு. இந்த மாதிரி கிளிப் எடுத்தேன் மக்களே. இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு பேர் காக்கா கிளிப் பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு ஊக்கு செட்டு எடுத்தேன். இந்த கிளிப்பில் 2 கிளிப் எடுத்தேன். ஒரு லிப் பாம் எடுத்தேன். நல்லா டைட்டாக தான் இருந்துச்சு. லிப் பாம் வந்து எனக்கு பழைய லிப் பாம் மக்களே, அது வந்து எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்சிருக்கும். அதை எப்படி நம்ம தூர தான் போடணும்.
நம்ம பழைய பொருளாக மேக்கப் பொருளாக வச்சுருந்தீங்கன்னா தயவுசெய்து தூர போட்டுருங்க, யூஸ் பண்ணாதீங்க. புதுசாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அது கெமிக்கலும் கூட கேன்சர்லாம் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கு பிறகு நான் ஒரு பட்டர்ஃப்ளை கிளிப் எடுத்தேன். அது இந்த மாதிரி குத்துனா சூப்பராக இருக்கும் மக்களே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம தலைலாம் வாரிட்டு லாஸ்ட்டு இப்படி குத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஹேருக்கு நல்லாயிருக்கும். இந்த ஒரு கிளிப் எடுத்தேன். இந்த ஒரு கிளிப்பும் மட்டுமே எவ்வளோன்னா 60 ரூபான்னு சொன்னாங்க. இந்த கிளிப்பெல்லாம் நான் நிறைய இடத்துலலாம் பார்த்துருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. பட் எனக்கு அங்கே கிடச்சிச்சு, அதனால நான் எடுத்துக்கிட்டேன் மக்களே. அவ்வளோ.